ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். துளசி மாடம் நாவலின் பதினேழாவது பாகத்தை இப்போ பார்ப்போம். ஆசிரியர் நா பார்த்தசாரதி அவர்கள். வாங்க கதைக்குள்ளே போவோம். கமலி தன் மனதில் உருக்கம் தெரியும் குரலில் வசந்தியிடம் சொன்னாள். உங்களுடைய பழைய கோவில்கள் கலை சுரங்கங்களாக இருக்கின்றன. ஆனால் உங்கள் நாட்டு மக்கள் இப்பொழுது சினிமா தியேட்டர்கள் என்றும் புதிய கோவில்களின் வாசலில் போய் பயபக்தியோடு நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். பக்தியிடம் மாறிவிட்டது. கோயில்களும் தெய்வங்களும் தியேட்டர்களில் சிகரெட் புகையின் நெடியில் குமட்டும் புதிய சூழலில் பிரதிஷ்டை செய்யப்படுகிறார்கள் இன்று. சரியாக சொல்கிறாய். இங்கே கோயிலில் இருப்பதை விட இதே நேரத்தில் இவ்வூர் ஆற்றங்கரையில் இருக்கும் டூரிஸ்ட் தியேட்டரில் உள்ள கூட்டம்தான் அதிகம் கமலி. மாக்ஸ் முல்லர் காலம் முதல் கிழக்கு நாடுகளின் கலாச்சாரத்தில் மேற்கே ஒரு மயக்கமும் பிரியமும் தோன்றிவிட்டது. Sacred books of the East என்ற வேதங்களையும் உபநிஷதங்களையும் மாக்ஸ் முல்லர் ஆக்ஸ்போர்டில் வால்யூம் வால்யூமாக மொழிபெயர்த்து அச்சிட ஆரம்பித்து தொடங்கி மேற்கே இருந்து கிழக்கே திரும்பி பார்த்தால் ஆரம் பார்த்தல் ஆரம்பமாகிவிட்டது. ஆனால் அதே சமயம் கிழக்கே இருந்த நீங்கள் உங்களுடையவற்றை மறந்து ஆச்சரியத்தோடு மேற்கே திரும்பி பார்க்கவும் மேற்கின் லௌகீக வாழ்வை வியக்கவும் ஆரம்பித்து விட்டீர்கள். உண்மைதான் கமலி. ஆனால் இன்றைய இந்தியா முன்னை விட இன்னும் லௌகிகமாகி விட்டது. சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய வறுமை கலாச்சார வறுமைதான். வெறும் வயிற்றை பசியை விட கலாச்சார பசி பொல்லாதது. ஆமாம், கலாச்சார வறுமையும் ஆன்மீக வறுமையும் பயங்கரமானவை. ஒரு நாட்டை படுகுழியில் வீழ்த்தக்கூடியவை. இந்த உரையாடல் பூமிநாதபுரம் கோயிலிலிருந்து திரும்பும்போது அவர்களுக்குள்ளேயே நடந்தது. கமலி ஒரு முழுமையான இந்துவாக, இந்திய பெண்ணாக நடந்து கொள்வதில் காட்டும் தாகத்தையும் தவிப்பையும் ஒவ்வொரு கணமும் கூர்ந்து கவனித்தாள் வசந்தி. பிறவிலேயே இந்துக்களாகிய எங்களுக்கு இருப்பதை விட புதிதாக உங்கள் ஊரிலிருந்து வருகிற ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினருக்கு அதிக இந்து மத பற்று இருப்பது ஆச்சரியமான விஷயம். சீர்திருத்தம் மறுமலர்ச்சி என்ற பெயரில் ஒரு புனிதமான பழைய கலாச்சாரத்தின் கங்கை பெருக்கிலிருந்து அவசர அவசரமாக கரையேறி சுளீரென்று வெயில் காய விரும்புகிறார்கள் நீ விரும்புகிறீர்கள் நீங்கள். நாங்களோ ஆவலோடு ஓடி வந்து அந்த புனிதமான கங்கை பெருக்கில் நீராட காத்திருக்கிறோம். இந்துவாக பிறப்பவன் மட்டுமே முழு இந்துவாக இருப்பதில்லை. எவன் ஒருவன் முழு இந்துவாக கனிந்து வாழ்கிறானோ அவனே முழு இந்துவாக இருக்க முடியும். கங்கையில் யார் நீராடுகிறானோ அவனைத்தான் அது நனைக்க முடியும் கமலி. கங்கை என்பது உங்கள் தேசத்தின் வடக்கே ஓடும் ஒரு நதி மட்டுமில்லை. அது இந்தியா முழுவதும் பரவியுள்ள ஒரு பவித்திரமான தன்மையின் புது பெயர் என்றே நான் நினைக்கிறேன். அதன் வியாபகமே உங்கள் நாட்டில் ஒரு கலாச்சார ஐக்கியமாக இருந்திருக்க வேண்டும். தேசத்தில் பல பகுதிகளில் முதலில் கங்கை நீரை கொணர் கொணர்ந்து ஊற்றித்தான் புதிய ஏரிகள் குளங்கள் வெட்டியதாக உங்கள் வரலாறே சொல்கிறது. இமயமலை முதல் கன்னியாகுமரி வரை எந்த இந்து இறந்தாலும் கடைசியாக ஒரு துளி கங்கை தண்ணீரை பருகிவிட்டு இறப்பது என்பது வேறு ஒரு உங்களுடைய வழக்கமாய் இருக்கிறது. இதை செவிமடுத்தும் தனக்கு சொந்தமான ஒரு புனித வரலாற்றை அந்நியர் உணர்ந்து சொல்ல கேட்கும் சிரிப்பை வசந்தி அப்பொழுது அடைந்தாள். சிலிர்ப்பை வசந்தி அடைந்தாள். அடுத்த வாரம் அவள் பம்பாய் போகிற வரை கமலியோடு இப்படி பல மாலை வேளைகளை செலவிட்டாள். மனம் விட்டு அவளோடு உரையாடி மகிழ்ந்தாள். அவள் பம்பாய் போன இரண்டாம் வாரமோ மூன்றாம் வாரமோ எதிர்பாராத விதமாய் ஸ்ரீமடத்திலிருந்து அவசரமாக ஒரு தந்தி வந்து காமாட்சி அம்மாளுடன் சர்மா அங்கே புறப்பட்டு போயிருந்தார். அவர் திரும்ப ஒரு வாரத்திற்கு மேல் ஆகும் என்று தெரிந்தது. கமலியும் ரவியும் குமாரும் பார்வதியும் தான் சங்கரமங்கலத்தில் இருந்தார்கள். காமாட்சி அம்மாள் வீட்டு பொறுப்பை பார்வதியிடம் விட்டிருந்தாள். மடி குறைவாக சமையலறையை உபயோகப்படுத்தாமல் கூடத்து மேடையிலேயே எல்லாம் செய்து முடித்து கொள்ள வேண்டும் என்று பார்விடம் கண்டிப்பாக சொல்லிவிட்டு போயிருந்தாள் காமாட்சி அம்மாள். சர்மாவும் காமாட்சி அம்மாளும் புறப்பட்டு போன மூன்றாம் நாளோ நான்காம் நாளோ யாரும் எதிர்பாராத அசம்பாவிதம் ஒன்று வீட்டில் நடந்தது. பொருள் சேதமும் மிகுந்த மன கஷ்டமும் உண்டாக்கியது. திட்டமிட்டு உண்டாக்கிய நஷ்டம்தான். யார் அதை செய்திருக்கலாம் என்று புரிந்தது. ஆனால் நேரடியாக அந்த ஆள் மட்டும் அகப்படவே இல்லை. வீட்டு பின்புறம் தோட்டத்திற்கு மாட்டுத் தொழுவத்திற்கும் நடுவே ஒரு பெரிய வைக்கோல் படைப்பு இருந்தது. அதிகாலை மூன்று மணி சுமாருக்கு யாரோ அதற்கு நெருப்பு வைத்துவிட்டு ஓடியிருந்தார்கள். நெருப்பு பற்றும் போது யாரும் பார்க்க நேரவில்லை. எல்லோரும் நன்றாக அயர்ந்து தூங்கி கொண்டிருந்த நேரம். பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டி கொல்லை பக்கம் எழுந்திருந்து போனவள்தான் முதலில் தீயை எறிவதை பார்த்துவிட்டு கூப்பாடு போட்டு போட்டாள். பாட்டி பார்த்ததே சிறிது தாமகம் தாமதமாகத்தான். அதற்குள் காற்று வாக்கில் அது மாட்டுத் தொழுவத்திற்கும் பரவிவிட்டது. மாடியிலிருந்து ரவியும் கமலியும் கீழே வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பார்வதியும் குமாரும் எழுந்து போவதற்குள் அக்கம்பக்கத்தார் ஓடி வந்து கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து தீயை அணைக்கத் தொடங்கியிருந்தார்கள். காற்று வேறு இருந்ததால் தீ சுலபத்தில் அணைவதாக இல்லை. மாட்டுத் தொழுவம் மேற்கூரை இடிந்து விழுந்து அப்படியே அமுக்கிவிட்டதன் காரணமாக கட்டாமல் விடப்பட்டிருந்த இரண்டொரு கன்றுக்குட்டிகளை தவிர மற்றவை உள்ளேயே தீயிலிருந்து வெளியேற முடியாமல் தீனமாக கதறிக்கொண்டிருந்தன. பெரிய வைக்கோற் படைப்பாகையால் அனல் வீட்டு முற்றம் வரை தகித்தது. வீட்டு கொல்லைப்புறம் நிலைப்பாட்டி நிலைப்படிக்கும் முற்றத்துக்கும் நடுவே இருந்த துளசி செடியின் ஒரு பகுதி வாடி கருகிவிட்டது. மாட்டுத் தொழுவம் மட்டும் அப்படியே அமுங்காமல் பக்கவாட்டில் சரிந்திருந்தால் துளசி மாடத்தின் மேலேயே அது சாய்ந்திருக்கும். பத்து பனிரெண்டு பேர் கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைக்கவும் வாளியில் வாங்கி எரியும் தீ பிழம்புகளில் வாரி இறைக்கவுமாக இடைவிடாமல் ஓடியாடி முயன்றும் காற்றின் காரணமாக தீ முழு மூச்சுடன் மனிதர்களை எதிர்த்து போராடியது. மாட்டு கொட்டகை அனைத்தும் எரிந்து கொண்டிருந்த போதே விழுந்துவிட்ட கனமான கூரையை அகற்றி மாடுகளை காப்பாற்றிவிட வேண்டும் என்று ரவியும் அக்கம் பக்கத்தாரும் ஆன மட்டும் முயன்றார்கள். ஆனால் முடியவில்லை. இறுதியில் மாட்டுக் கொட்டகையை தூக்கி நிறுத்தும் முயற்சி பயனளி பயனளிக்காமல் வைக்கோர் படைப்பு தீயோ மாட்டுத் தொழுவத்தையே அக்கம் பக்கத்து வீட்டுக்கு பரவி விடாமல் காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். அடுத்தடுத்து எல்லா வீட்டு கொல்லைப்புறங்களிலும் வைக்கோல் படைப்புகளும் கூரை சார்பு இறங்கிய மாட்டு கொட்டகைகளும் இருந்தன.
அதிகாலை ஐந்து மணிக்கு அக்ரஹாரத்திலிருந்து போனவர்கள் யாரோ தகவல் சொல்லி இறைமுடிமணி பத்து பன்னிரண்டு ஆட்களோடும் ஓடி வந்தார். தீயை அணைக்கும் முயற்சியில் அவரும் அவரோடு வந்தவர்களும் சேர்ந்து கொண்டனர். பளபளவென்று விடுகிற நேரத்தில் தான் தீ கொஞ்சம் அடங்கி கட்டுப்பட்டது. தரையோடு ஒட்டியிருந்த கீழ்ப்பகுதியை தவிர வைக்கோற் படைப்பு பெரும் பகுதி சாம்பலாகிவிட்டது. காமாட்சி அம்மாள் கோபூஜை செய்து வந்த பசுமாடு உள்பட மூன்று மாடுகள் தீயில் சிக்கி இறந்து விட்டன. அதில் ஒன்று சினை மாடு. அப்பாவும் அம்மாவும் ஊரில் இல்லாத போது இப்படி நடந்து விட்டது என்று ரவிக்கு வருத்தம்தான். ஆனால் அது தானாக நேர்ந்ததில்லை, திட்டமிட்டு பட்டு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் அவனுக்கு ஒரு சிறிதும் சந்தேகமில்லை. வந்தவர்களில் யாரோ மாமா உள்பட அத்தனை பேரும் ஏதோ நம்ம போராத காலம், எந்த தெய்வத்துக்கும் எதுவும் பொருட்களையோ தெரியவில்லை என்று தான் சொன்னார்கள். இறைமுடிமணி மட்டும் மனுஷன் கொழுப்பெடுத்து போய் செய்த கெடுதலுக்கு எங்கேயோ எதையோ உண்டாக்கி ஏன் செய்யாத குத்தத்தை இல்லாத மேலே போடுறீங்க? திராணி இருந்தால் தீ வச்சது யாருன்னு கண்டுபிடிங்க, இல்லாட்டி தலையிலே முட்டாக்கு போட்டுக்கிட்டு போங்க என்று கோபமாக சொல்லி முடித்தார். ரவியும் இறைமுடிமணியும் சீமாவையரும் மேல் சந்தேகப்பட்டார்கள். எல்லோரையும் போல அவரும் நன்றாக விடிந்த பின் ரவியிடம் வந்து துக்கம் கேட்டுவிட்டு, என்ன தெய்வ குத்தமோ தெரியல, இல்லேனா பிராமணன் வீட்டிலே பசுமாடும் துளசியும் தீப்பிடிச்சு எரியுமோ என்று உருகி புலம்பினார். சீமாவையரின் இந்த வார்த்தைகள் இருந்த குறும்பும் இந்த நிகழ்ச்சியை பற்றி இனிமேல் அவரும் அவருடைய கையாட்களும் எப்படி பிரச்சாரம் செய்வார்கள் என்பது தெரிந்தது ரவிக்கு. அவரிடம் சரியாக முகம் கொடுத்து பேசவில்லை. அவராக வந்தார், பேசினார், போனார். தாம் வந்து கேட்கவில்லை என்று ஆகிவிடக்கூடாது என்பதற்காக ஆகவே வந்து தலையை காட்டிவிட்டு போன மாதிரி இருந்தது அவரது வரவு. ரவி சந்தேகப்பட்டது போலத்தான் நடந்தது. அடுத்த இரண்டு மூன்று தினங்களில் மடத்து சொத்தை நாஸ்திகனுக்கு வாடகைக்கு விட்டார். வீட்டிலே ஆச்சார குறைவான மனுஷாலை சேர்த்துண்டார். தெய்வத்துக்கே பொறுக்கலை, தீப்பிடிச்சிச்சு என்கிற பாணியில் சீமாவையரும் அக்ரஹாரம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய தொடங்கியிருந்தார். சிலரிடம் அந்த பிரச்சாரம் எடுபடவும் செய்தது. காமாட்சியம்மாள் கிளம்பி போன பின் ஒரு நாள் கூட விட்டு போகாமல் அதிகாலையில் நீராடி சிரமப்பட்டு பதினெட்டு முழம் புடவையை மடிசார் வைத்து கட்டி கோ பூஜையும் துளசி பூஜையும் செய்து வந்த கமலி தீப்பிடித்த தினத்தன்று பூஜை செய்வதற்காக பசு இல்லாமல் திக்கு பிரமை பிடித்தது போல் இருந்தாள். நல்ல வேளையாக துளசி ஒரு பக்கம் மட்டும் பட்டு போயிருந்தாலும் மறுபக்கம் அப்படியே தளிர்த்துவிடும் என்பதற்கு அடையாளமாக பசுமை இருந்தது. தீப்பிடித்த தினத்தன்று அவள் துளசி பூஜையை நிறுத்தவில்லை. இந்த அசம்பாவிதம் நடந்து இரண்டு நாட்களில் சர்மாவும் காமாட்சி அம்மாளும் ஊர் திரும்பியிருந்தனர். இது தெரிந்தும் சர்மா ஓரிரு கணங்கள் ஒன்றும் பேசாமல் இருந்தார். அப்புறம் அப்படி நடந்ததை மறந்தது போல் சகஜமாக இருந்தார். அவர் அப்பாவின் இந்த இயல்பை ரவி ஒரு பழைய இதிகாசத்தோடு ஒப்பிட்டு நினைத்தான். ஒரு சமயம் ராஜரிஷி ஜனகரும் அவரை ஒத்த பெரிய அறிஞர்களும் சிலரும் மிதிலை நகருக்கு வெளியே ஒரு அழகான அமைதியான தனியான சோலை சூழ்நிலையில் அமர்ந்து வேதாந்த தத்துவ விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களுக்கு இவ்வுலக நினைவே இல்லை, ஈடு இணையற்ற அறிவு திளைப்பு. அப்பொழுது யாரோ ஒரு ஆள் பரபரப்பாக ஓடி வந்து மிதிலை நகரம் தீப்பற்றி எரிகிறது என்று ஜனகரிடம் கூறினானாம்.
அறிவுமயமான உரையாடலில் திளைத்திருந்த ஜனகர் சிறிதும் பரபரப்படையாமல் பதறாமல், எரிந்தால் இழக்கும்படியான மீட்க முடியாத எந்த உயர்ந்த பொருளையும் நான் மிதிலையில் விட்டுவிட்டு வரவில்லையே என்று பதிலளித்தாராம். மிதிலை எரிந்திட வேத பொருளை வினவும் ஜனகர் மதி என்று மகாகவி பாரதியார் இந்த எல்லையற்ற அறிவு திளைப்பின் உச்ச நிலையை விவரித்து உயர்ந்திருக்கிறார். ராஜ பதவியில் ஜனகருக்கு இருந்த பத பற்றற்ற நிலையையும் அதே சமயம் ஞானத்தில் அவருக்கு இருந்த அளவற்ற ஈடுபாட்டையும் இந்த நிகழ்ச்சி தெரிந்து கொள்ள முடிந்தது. வீட்டின் வைக்கோற் பரப்பு எரிந்து ஏற்பட்ட இழப்புகளை கேட்டபோது அப்பா ஜனகர் மாதிரி இருந்ததை கண்டான் ரவி. இப்படி ஆசிரியர் கதை இந்த பாகத்தை முடிச்சிருக்காங்க. அடுத்த பதினெட்டாவது பாகத்தை அப்புறமா பார்ப்போம். Okay friends, thank you, tata, bye bye. இந்த பாகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.